வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra Yuvo Tech plus five seven five D I tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Yuvo Tech plus five seven five D I tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஆயிரத்தி எழுநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான்கு டயர்களுமே கமலந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ரியல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்எல்ஐ பிடிஓ ஆப்ஷன் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் தெளிவாக இருக்குங்க. வண்டி வந்து ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. வண்டி ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜின்கிறனால நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய ஹை ஸ்பீடு பிடிஓ பவர் கொண்ட இன்ஜினுங்க. வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. இந்த Mahindra Yuvo Tech plus five seven five D I tractor தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் அரூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra Yuvo Tech plus five seven five D I tractor கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. டிஎன் இருபத்தி அஞ்சு திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. செட்ரோல் பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. டிஸ்க் பெயிண்ட் கூட பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸோ பேடோ ஆகாத தரமான கண்டிஷனில் தான் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra Yuvo Tech plus five seven five D I டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாய காலை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.